Hello friends, welcome back to Dream World channel. இன்றைக்கி நம்ம ட்ரீம் வேர்ல்டு சேனலில் நம்ம திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அதிகபட்சமே ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு நாலு ஏக்கர் தரிசு நிலம் வந்து விற்பனைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு, இதோட ப்ரைஸ் என்ன, இதில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம ஷோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய வியூவர்ஸ் வந்து திண்டுக்கல் மாவட்டம், அதுவும் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அதிகபட்சமே ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இடம் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான தரமான ப்ராப்பர்ட்டியை இப்போ நம்மளுடைய சேனலில் ரிவ்யூ பண்ண போகிறோம். அந்த வகையில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டில் இருந்து நம்ம செம்பட்டிக்கு போகிறதுக்கு முன்னாடியே வக்கம்பட்டிக்கு முன்னாடி இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் வந்து நாலு ஏக்கரு. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நமக்கு தரிசு நிலம், கேணி, போரு, சர்வீஸ் எதுவுமே கிடையாது. எம்டி லேண்டு தான். நமக்கு நல்ல பாக்ஸ் சேஃப் ஸ்ட்ரக்சரில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. விலையை நம்ம பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். பிடிச்சிருக்குன்னா நேரடியாக வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். விலையை பேசி குறைச்சி வாங்கி தர்றதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த இடத்துக்கு வர்றதுக்கான என்ட்ரன்ஸ் ரோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிட்டிருந்தும் நம்ம டைரெக்டாக இந்த இடத்துக்கு வந்து நம்ம ரீச் பண்ண முடியும். அதே போல் இதுக்கு ஆப்போசிட்லேயும் வந்து டைரெக்டாக வந்து நம்ம வந்து ரீச் பண்ண முடியும். ரெண்டு சைடுமே வந்து ரோடு ஆக்சஸோட நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாக இடம் வேணும், இல்லை ஃப்ளாட் போடுற பர்பஸுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் உண்மையிலே வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்னே சொல்லுவேன். இல்லை சொந்தமாக ஃபார்ம் ஹவுஸ் அமைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கும் இந்த இடம் வந்து உண்மையிலே நமக்கு வந்து பெஸ்ட் ஆப்ஷன் தான். இந்த இடத்தோட ரோடு ஃப்ரண்டேஜ் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு இரநூறு அடி டு முந்நூறு அடிக்கு குறையாமலே தாராளமாக ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து நமக்கு வந்து கிடச்சிருது. நல்ல பாக்ஸ் சேஃப் ஸ்ட்ரக்சரில் தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கான கையெழுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். ஒரு எமர்ஜென்சி பர்பஸுக்காக தான் இந்த இடத்த வந்து கொடுக்குறதா இருக்காங்க. விலையை பொறுத்த வரைக்கும் விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. விலையை நம்ம பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். நேரடியாக வேணும்னா வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். விலையை பேசி குறைச்சி வாங்கி தர்றதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்த வந்து சர்வேயரை வச்சு அளந்து சுற்றிலும் வந்து ஃபென்சிங் வந்து போட்டிருக்காங்க. வெறும் ரெண்டு நாள் தான் ஆகுது. நிறைய பேர் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் happy city, J J properties, dream city இந்த மாதிரி வந்து ஃப்ளாட் பிரித்து சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு அந்த மாதிரி ஐடியா இருக்க அத்தனை பேருக்குமே இந்த இடம் காம்பேக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குடோன் பர்பஸுக்கு யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த இடம் வந்து செட் ஆகும். கம்பெனி பர்பஸ் ஓரியன்டாக பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் செட் ஆகும். அது இல்லாமல் ஒரு கோடி ரூபா பட்ஜெட்டில் பார்க்குறவங்களுக்கு இந்த அக்ரி ஓரியன்டாக உருவாக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த இடம் வந்து காம்பேக்டாக இருக்கும். இந்த இடத்த பற்றி வேறு ஏதாவது கூடுதல் தகவல் தேவை, இல்லை இந்த இடத்த வந்து விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நம்மளுடைய சேனலுக்கு கால் பண்ணலாம். இந்த இடத்துக்கான டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து ப்ராப்பராக வச்சுருக்காங்க. டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நேரடியாக வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் ஆன்லைனில் ஈஸி கூட வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் டோக்கன் அட்வான்ஸ் போட்டுட்டு நீங்கள் வந்து இந்த இடத்த வந்து புக் பண்ணிக்க முடியும். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்துட்டு இருந்த அனைத்து வியூவர்ஸுக்கும் தாய்மார்களுக்கும் மற்றும் வெளிநாட்டு நண்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். உங்களோட சப்போர்ட் இல்லாட்டி நாங்கள் இல்லைங்க. உங்களோட சப்போர்ட்னால மட்டும்தான் எங்களுடைய சேனல் நாளுக்கு நாள் வந்து க்ரோத் ஆகிட்டே இருக்குது. அதுக்காக மறுபடியும் என்னுடைய நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.